Flicker's lost laugh. Flicker ஒரு நரியாவும் வனத்துல எப்போவும் துள்ளி பாய்ந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா இன்று மட்டும் அவன் அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்திருந்தான். கால்கள் சும்மா, கண்கள் கீழே. ஹாப்பிட்டி துள்ளி வந்து கேட்டான், லீப் லீஃப் விளையாடணுமா? Flicker சின்ன தலை அசைவுடன், இல்ல, இன்றைக்கு வேண்டாம் என்றான். நட்டி மரத்திலிருந்து தலை கீழா தொங்கினான். கிக் கிக் ரேஸ் பண்ணலாமா? Flicker இன்னும் சிரிக்கல. முகத்துல ஒரு சின்ன புன்னகையும் இல்ல. Shelly மெதுவா நடந்து வந்து கேட்டாள், ஏதாவது தொலைஞ்சிருச்சா? Flicker மெதுவா தலை அசைச்சான். நான் நினைக்கிறேன், என் சிரிப்பைத்தான் தொலைச்சிட்டேன். அந்த குழுமம் உடனே ஒன்றாக கூடியது. நாம் அதை கண்டுபிடிக்கணும் னு ஹாப்பிட்டி உறுதியா சொன்னான். சிரிப்பு எங்காவது ஒளிஞ்சிருக்கும் னு நட்டி கூட்டினான். அவர்கள் பண்ணதெல்லாம் கிளிகள், காமெடி பாடல்கள், விஸ்பர் உள்துழா வாசிக்கிற சத்தம். Flicker சின்ன சிரிப்பு மட்டுமே செய்தான். ஆனா முழுசா சிரிக்கல. அப்புறம் டேசி மெதுவா சொன்னாள், சில சமயம் சிரிப்புக்கு ஓய்வு தேவைப்படும். விஸ்பர் சொன்னான், நாம யாருமே அவனை விட்டு போகாம சேர்ந்து பொறுமையா காத்திருக்கலாம். அவர்கள் எல்லோரும் புல்வெளியில் படுத்துக்கிட்டு மேகங்களை பார்த்தார்கள். ஒரு மேகம் ஒரு படகில இருக்கிற முயல மாதிரி, இன்னொரு மேகம் ஒரு ஆடும் இலை மாதிரி. நட்டி கை காட்டினான். அது Flicker வாலை இழந்துகிட்டு வழுக்கிற மாதிரி இருக்கு. அது கேட்டதும் எல்லாரும் சிரிச்சாங்க, Flicker மட்டும் தவிர. அப்போ Flicker இன் செவி சிரித்தது. அவனோட வாயில ஒரு சின்ன வளைவு. அதுக்கப்புறம் அவன் சிரிச்சான். கண்டுபிடிச்சாச்சுன்னு ஹாப்பிட்டி கத்தினான். Flicker வயித்துல விழுந்த மாதிரி சிரிக்க ஆரம்பித்தான். நீங்க தான் கண்டுபிடிச்சீங்க. Flicker ஒரு முக்கியமான விஷயம் கற்றுக்கொண்டான். சில சமயம் சிரிப்பும் கொஞ்சம் தொலைஞ்சிடும். ஆனா நல்ல நண்பர்கள் இருந்தா அந்த சிரிப்பு திரும்ப வந்துடும். கதையின் போதனை, மாரல்: நண்பர்கள் இருந்தா சிரிப்பும் தானாக திரும்ப வந்துரும்.
If you like this adventure, don't forget to tap the like button. Subscribe to HoppitySun for more gentle stories every week.
Hop, skip, giggle, and run. HoppitySun is full of fun, bouncing with dreams into the air. Feel the sunshine everywhere.